மீனராசிக்கான பலன்கள். மீன ராசியில் ராகு இருக்கிறார். எந்த முடிவு எடுக்கிறதாலும் நீங்கள் யோசித்து முடிவு எடுக்கிறதே நல்லது. உங்கள் முடிவில் ஒரு குழப்பம் இருக்கும். எதை பற்றி முடிவு எடுக்கிறதாலும் ஒரு குழப்பம் இருக்கும். அதில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மூன்றாம் நபர் தலையீடு அதிகமாக இருக்கும். நீங்கள் யோசித்து எதையும் முடிவெடுப்பது உங்களுக்கு சிறந்தது. இந்த ராகு பெண் ராசியில் இருக்கிறதால பெண்களிடம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. இல்லையே தேவையில்லாத விரைய செலவுகள், தண்ட செலவுகள் வரும் பெண்களால். எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. ரெண்டாவது செவ்வாய் உச்சமாக இருக்கிறார். உங்களுக்கு பொருளாதாரம் நன்றாகவே இருக்கும். சம்பள உயர்வும் கிடைக்கும். ரெண்டாம் இடத்தில் குரு இருக்கிறார். குரு உங்களுக்கு 10ஆம் இடத்தை பார்க்கிறார், ஆறாம் இடத்தை பார்க்கிறார், ஆறாம் இடத்தை பார்க்கிறார், 10ஆம் இடத்தையும் பார்க்கிறார். உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு வளர்ச்சி இருக்கும். ஏழாம் இடத்தில் கேது இருக்கிறார். ஏற்கனவே உங்களுக்கு திருமணமான கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு ஏற்படும். இது நீங்கள் கவனமாக கையாள வேண்டும். கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. 11ஆம் இடத்தில் செவ்வாய், புதன், சுக்கிரன் இருக்கிறார்கள். கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் இருக்கிறவங்களும் ஒரு நல்ல வருமானம் கிடைக்கும். செவ்வாய், புதன், சுக்கிரன் உங்கள் 5ஆம் இடத்தை பார்க்கிறார்கள். உங்களுக்கு குழந்தைகளால் வருமானம் வரும், ஆதாயம் வரும். ஏழாவது புதன் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்தானவங்களுக்கு ரீமேரேஜ் செய்யணும் விருப்பப்பட்டால் இது ஒரு சாதகமான காலம். இரண்டாம் திருமணம் விரைவில் கைகூடும். உங்களுக்கு இரண்டாம் திருமணம் விரைவில் கைகூடும். எட்டாம் தேதி சுக்கிரன் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களுக்கு வரும். யாரும் பணத்தை கொடுத்துட்டு திரும்பி வராமல் இருந்தால் அந்த பணம் திரும்பி வரும். அந்த பணத்தை கொடுத்துட்டு திரும்பி வராமல் இருந்தால் அந்த பணம் வரும் திரும்பி. இன்னும் பணம் கொடுத்துட்டு அந்த பணம் நீங்கள் வரலன்னு நினச்சிருந்தால் அந்த பணம் வரும்.
ஷேர் மார்க்கெட்டை இன்வெஸ்ட் பண்ணி தான் அதில் லாபம் வரும். உங்கள் ஜாதகத்தில் ஷேர் மார்க்கெட்டில் லாபம் வருவான்னு பார்த்துக்கொள்ளுங்க. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். எங்கிருந்தோ யாராவது ஒரு பணத்தை கொண்டு கொடுப்பாங்க. பெரிய அமௌண்ட்டாக பணம் உங்களுக்கு வரும். 8ஆம் 11 இருக்கிறதுனால பணம் எங்கிருந்தாவது வரும். சூரியன் மாத பிற்பகுதி கும்பராசிக்கு வந்து விடுவார். இப்போ சிம்ம ராசியை பார்ப்பார். வேலை இல்லாத மீன ராசிகள் வேலை கிடைக்கும். ப்ரொமோஷனாக காத்து கொண்டிருக்கும் ப்ரொமோஷன் கிடைக்கும். ப்ரொமோஷனுக்கு எதிர்பார்த்துருந்தா உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். ஆறாவது சூரியன் 12ஆம் இடத்தில் இருக்கிறார். உங்களுக்கு தூக்கம் கெடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆறாவது 12ஆம் இடத்தில் இருக்கிறாங்க. உங்களுக்கு ஏதாவது சில நோய் தொந்தரவு ஏதாவது ஏற்படும். அது மூலம் ஒரு சின்ன மருத்துவ செலவு ஏற்படலாம். தேவையில்லாத மருத்துவ விரயம் ஏற்படலாம். உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கொள்வது நல்லது. இந்த சனி வேறு சேர்ந்துருக்குங்க. சனிக்கு பழைய கிரகம் சூரியன் 12ஆம் இடத்துல இருக்குது. தந்தை மூலம் மருத்துவ செலவு ஏற்படலாம். தந்தையால் வரையும் ஏற்படலாம். இந்த ஒரு மாத காலம் நீங்கள் வந்து உங்கள் ஹெல்த்தை ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். இல்லையே தேவையில்லாத மருத்துவ செலவுலாம் வரும். கும்பராசிக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்கள் இருக்கிறது.